நண்பர்களே, இப்போ நம்ம என்ன ஒரு பாம்பு இப்போ பிடிச்சிருக்கோம் அப்படின்னா, இது சாரை பாம்பு. அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா நாகுடி நாகுடி என்கின்ற கடத்தருவுலேருந்து இந்த மாதிரி ஃபோன் வந்துருந்துச்சி காலையிலேயே. பழக்கடைக்குள்ள வந்து ஒரு பாம்பு ஒன்று இருக்குது, வந்து கடைக்குள்ளே பதுங்கிருச்சு, ஒரு பெரிய பாம்பு அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த பாம்பை பிடிச்சிட்டு வந்து இந்த காட்டுப்பகுதிகளுக்குள்ளே இப்போ ரிலீஸ் பண்ணுறோம். எந்த பாம்பையும் அடித்து கொன்றாதீங்க, வழக்கம் போல் சொல்கிறது தான். பாருங்கள் பாம்பு என்ன சைஸு, நல்ல பெரிய பாம்பு, ரொம்ப வேலையை காட்டிருச்சு. எவ்வளோ பெரிய பாம்புன்னு பாருங்கள். தலைவன் ஓடுற ஸ்பீடில் எங்கே போகணும்னே தெரியாமல் போகிறாப்புல. மிகப்பெரிய பாம்பு, சாரை பாம்பு, அழகாக இருக்குது. தகவல் சொன்ன மக்களுக்கு மிக்க நன்றி.